வணக்கம். இந்தியாவில் உள்ள நான்கு முக்கிய பொதுத்துறை வங்கிகள் சேமிப்பு கணக்குகளில் குறைந்தபட்ச இருப்பை பராமரிப்பதற்காக அபராதங்களை ரத்து செய்துள்ளன. வாடிக்கையாளர்களுக்கு ஏற்ற நடவடிக்கையாக இந்தியாவில் உள்ள நான்கு முக்கிய பொதுத்துறை வங்கிகள் சேமிப்பு கணக்குகளில் குறைந்தபட்ச இருப்பை பராமரிப்பதற்காக அபராதங்களை ரத்து செய்ய முடிவு செய்துள்ளன. இது கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு, குறிப்பாக கிராமப்புற மற்றும் குறைந்த வருமான பின்னணியை சேர்ந்தவர்களுக்கு, தேவையான சராசரி மாதாந்திர இருப்பை பராமரிக்க அடிக்கடி போராடுபவர்களுக்கு ஒரு பெரிய நிவாரணமாக வருகிறது. இந்த மாற்றத்தின் மூலம் வாடிக்கையாளர்கள் இப்போது குறைந்த இருப்பு காரணமாக கூடுதல் கட்டணங்கள் பற்றிய கவலை இல்லாமல் தங்கள் சேமிப்பு கணக்குகளை சுதந்திரமாக பயன்படுத்தலாம். ஜூலை 7, 2025 முதல் அதன் எந்த சேமிப்பு கணக்கிலும் குறைந்தபட்ச இருப்பை பராமரிக்க வேண்டிய அவசியமில்லை என்று இந்தியன் வங்கி அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அது வழக்கமான கணக்காக இருந்தாலும் சரி, சம்பள கணக்காக இருந்தாலும் சரி, முன்னர் கட்டாயப்படுத்தப்பட்ட குறைந்தபட்ச தொகையை விட குறைந்ததற்காக வாடிக்கையாளர்கள் தண்டிக்கப்பட மாட்டார்கள். இந்த முடிவு நாடு முழுவதும் உள்ள மில்லியன் கணக்கான இந்தியன் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு பயனளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா 2020இல் இதே போன்ற நடவடிக்கையை எடுத்திருந்தது. அப்போது அது அனைத்து சேமிப்பு கணக்கு வகைகளுக்கும் குறைந்தபட்ச இருப்பு தேவையை ரத்து செய்தது. எஸ்பிஐ முன்னணியில் இருப்பதால் மற்ற வங்கிகளின் இந்த நடவடிக்கை சமூக. மே 2025இல் வழக்கமான சேமிப்பு, சம்பள கணக்குகள் மற்றும் என்ஆர்ஐ சேமிப்பு கணக்குகள் உட்பட அனைத்து சேமிப்பு கணக்கு வகையிலும் சராசரி மாதாந்திர இருப்பை பராமரிக்கும் தேவையை கனரா வங்கி நீக்கியது. இந்த மாற்றம் வாடிக்கையாளர்களால், குறிப்பாக மாதம் முழுவதும் மாறி வருமானம் அல்லது ஒழுங்கற்ற வைப்பு தொகையை பராமரிப்பவர்களால் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இப்போது பஞ்சாப் நேஷனல் வங்கி குறைந்தபட்ச சராசரி இருப்பை பராமரிப்பதற்கான அபராதத்தை நீக்கி வாடிக்கையாளர்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் வங்கிகளின் பட்டியலில் இணைந்துள்ளது. முன்னதாக பிஎன்பி தேவையான வரம்பை விட இருப்பு எவ்வளவு குறைவாக இருந்தது என்பதன் அடிப்படையில் அபராதம் வசூலித்து வந்தது. இந்த மாற்றத்தின் மூலம் பிஎன்பி கணக்கு வைத்திருப்பவர்கள் இப்போது கூடுதல் கட்டணங்களை தவிர்க்கலாம். நன்றி, வணக்கம். இது போன்ற செய்திகளுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.